ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நிறைய வீடியோவில் வந்து நார்மலாக நான் எப்படி வீட்டில் இருப்பேனோ அப்படி தான் நான் வந்து ட்ரெஸ் பண்ணுவேன். இது வரைக்கும் என்னை யாரும் அந்த மாதிரி கேட்டதில்லை, கமெண்ட் பண்ணதும் இல்லை. சில பேர் கேட்பாங்க, ஏன் இப்படி வீடியோ போடுற, நீ நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோ போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் சொல்வேன், நம்ம எப்படி வீட்டில் இருப்போமோ அப்படியே வீடியோ போடுவோம். இதுக்கு ஒரு ட்ரெஸ் பண்ணிட்டு போட்டோம்னா, இப்போ கல்யாணம் ஆன பெண்கள் வந்து நமக்கு வர்றப்போ ஒரு ஹஸ்பண்ட் எப்படி இருக்குமோ அவங்கள எதிர்பார்த்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. கல்யாணம் ஆனவங்க நம்ம ஹஸ்பண்ட்க்கு வந்து நம்ம பார்க்கணுன்னு ட்ரெஸ் பண்ணுவாங்க. இப்போ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா காலையில் போயிட்டு நைட்டு தான் வெளியிலேருந்து வருவாங்க. ஸோ நம்ம வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படின்றது எல்லா பெண்களுக்கும் இருக்கும். ஸோ நம்ம நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும். உன் ஹஸ்பண்ட் காலைல போயிட்டு நைட்டு வராரு, நீ என்னதுக்கு இவ்வளோ மேக்கப் போட்டு ட்ரெஸ் பண்ணுற அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. சப்போஸ் நம்ம ட்ரெஸ் பண்ணாமல் என்ன நீ பைத்தக்காரி மாதிரி ட்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன்னு கேட்பாங்க. கல்யாணம் இது வந்து என்னை கேட்ட யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். இதை நான் யாரையும் குத்தி காட்டி சொல்லலை. இது வந்து நிறைய பேர் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்க்கு மட்டும் இல்லை, சில பல விஷயங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்ட் ஆகி கேள்வி கேட்குற நிலமையில எல்லாரும் இருக்காங்க. பட் ஆனால் அவங்க தப்பே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க தப்பு பண்ணாங்கன்ற ஒரு பழி வந்து அவங்க மேலே வரும். ஸோ நான் அதை வந்து இந்த மாதிரி விஷயத்துக்கு நான் அதை கொண்டு போயிருக்கேன். ஸோ அதனால் என்ன நம்ம இப்படி அவளை கேட்டதுனால வீடியோ போட்டிருக்கான்ட்டு சொல்லி தயவு செஞ்சு யாரும் இதை தப்பாக எடுக்க வேணாம். இது ஒரு சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி சொன்னேன். கல்யாணம் ஆனால் ஒன்று கேட்பாங்க, கல்யாணம் ஆகலைன்னா ஒன்று கேட்பாங்க. இந்த மாதிரி பெண்களோட வாழ்க்கையில் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே நின்று பதில் சொன்னோம்னா நம்மளோட காலம் கடந்து போயிடும் இல்லையா? ஸோ நம்ம இப்படித்தான் அப்படின்றத நம்ம அப்படியே இருந்துட்டு போயிடுவோம். அதுதான் எல்லாத்துக்குமே யதார்த்தமாகவும் இருக்கும், நல்லதாகவும் இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு ஒருத்தர் கேட்குற கேள்விக்கெல்லாம் நம்ம வந்து நின்று அப்படியா சரி இனிமேல் நான் நல்லா ட்ரெஸ் பண்ணுறேன், ஓ நான் நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கேனா, சரி இனிமேல் நான் கம்மியாக பண்ணுறேன், ஓ நான் போகிறது கரெக்டாக, நம்ம போகிறது கரெக்டாக தப்பான்னு நமக்கு தெரியும். மனசாட்சிக்கும் கடவுளுக்கும் நம்ம பயந்து வாழ்ந்தால் போதும், யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிறது கரெக்டுனா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.